வெள்ளை ஆடைதான் அவருக்கு பிடித்தமான உடை. தோற்றத்தில் எளிமை, காலில் செருப்பு கூட அணிய மாட்டார். தனக்கு உதவியவர்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார். பேசுவதைக் கேட்டால் அப்பாவிகள் கூட தோற்றுவிடுவார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னர் சென்னை சிபிஐ அலுவலகத்திற்கு வந்து கையெழுத்திட்ட போது எடுக்கப்பட்ட காட்சிகள் இவை. மூத்த ஐஏஎஸ் அதிகாரி சுப்பையா என்பவர் தூத்துக்குடி துறைமுகக் கழக பொறுப்பில் இருந்தபோது அவர் சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்க்க உதவியதாக வைகுண்டராஜன் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்திருந்தது.
சாயங்காலம் வாங்க. அறுபது நாள் வரலாம், வந்துகிட்டே இருங்க. காலையிலையும் சாயங்காலமும் வாங்க, சாயங்காலமும் எடுக்கலாம். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜோரா போட்டு எடுத்து போடுங்க நல்லா.
இவ்வளவு எளிமையான மனிதர்தான் அரசினை ஏமாற்றி பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்தவர் என்ற குற்றச்சாட்டினையும் எதிர்கொண்டு வருகிறார். தமிழகத்தின் பல பகுதிகளில் சிவப்பு மண்ணை நாம் பார்த்திருக்கலாம். ஆனால் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள தேரிக்காட்டின் சிவப்பும் கடற்கரை பகுதிகள் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளின் சிவப்பும் காண கிடைக்காதவை. அது மட்டுமின்றி கடற்கரை பகுதியில் கிடைக்கும் ஒருவித கருப்பு மண்ணும் வேறு எங்கும் பார்க்க முடியாதது. இவை அத்தனையுமே விலை மதிக்க முடியாத கனிம வளங்கள். இவை அனைத்தும் கோரப்பசியோடு இருக்கும் காட்டுத்தீ காட்டினை விழுங்குவது போல தனியார் மணல் ஆலைகளால் அழிக்கப்பட்டு வருகின்றன. ஆம், உலகின் ஆகச்சிறந்த கனிமங்கள் சிலரால் வகைதொகை இல்லாமல் சுரண்டப்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. கன்னியாகுமரி மாவட்டம் மிடாலம் தொடங்கி தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் வரையிலான நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கடற்கரை பகுதிகளில் நூற்றுக்கணக்கான தாது மணல் ஆலைகள் இயங்கி வருகின்றன. Garnet, ilmenite, rutile, zircon, monazite போன்ற தாது பொருட்கள் டன் கணக்கில் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இங்கு கிடைக்கும் அனைத்து கனிமங்களுமே தொழில்துறைக்கு முக்கியமானவை. எல்லாவற்றுக்கும் மேலாக இங்குதான் மோனோசைட் என்னும் தாது அதிகம் கிடைக்கிறது. தோரியத்தை உள்ளடக்கிய கனிமம் இது. அணு உலைகளில் எரிபொருளாக தோரியம் பயன்படுகிறது. இக்கனிமங்களில் மோனோசைட் கனிமத்தை தனியார் எடுத்து விற்க முடியாது. இதைத் தவிர பிற தாது பொருட்களை தனியார் நிறுவனங்கள் ஏற்றுமதி செய்ய முடியும்.
இது இன்டர்நேஷ்னலாக அதிக அளவில் டிமாண்ட் இருக்குது. இந்தியாவில் லோக்கலாக பெருசாக டிமாண்ட் இல்லை. எல்லாமே எடுத்து இதை செப்பரேட் பண்ணி அனுப்புறது எல்லாமே எக்ஸ்போர்ட்டுக்காக தான்.
நெல்லை மாவட்டம் திசையன்விளை கீரைக்காரன் தட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் வைகுண்டராஜன். நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவரது v v minerals மற்றும் அதன் துணை நிறுவனங்கள் இந்தியாவின் மிகப்பெரிய ஏற்றுமதி நிறுவனங்களில் ஒன்று.
ஆரம்பத்தில் அவர் வந்து சாதாரண ஒரு நபர் தான். அவர் பெரிய அளவுக்கு வந்து பிஸ்னஸ் மேன்லாம் ஒன்றும் கிடையாது. மணல் மாணிக்கம்னு ஒருத்தர் இருந்தார். அந்த மணல் மாணிக்கத்து மூலமா வந்து அந்த இந்தியன் ரேர் எர்த்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அருமணலுக்கான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய செல்வராஜன் ஒருத்தர் இருந்தார். அவரோட இவருக்கு கிடைச்ச கான்டாக்ட் அந்த அதிகாரி மூலமா வந்து இவர் வந்து அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா வந்து இவர் தாது மணல்ல வந்து எடுக்கிறதுக்கான கான்ட்ராக்டை வந்து முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல விவி மினரல்ஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சார்.
இந்த கனிமங்கள் உலக அளவில் வேறு எங்கும் இவ்வளவு அதிகமாக கிடைக்காததால் vv minerals மற்றும் அதன் துணை நிறுவனங்கள் தான் ஆஸ்திரேலியா, சவுதி அரேபியா, அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகளின் சப்ளையராக திகழ்கிறது. இதனால் சிறந்த ஏற்றுமதிக்காக vv minerals நிறுவனம் ஆண்டுதோறும் விருதுகளை அள்ளி குவித்தது. ஆனால் விருது பெற்ற இந்த நிறுவனங்கள் மீதுதான் இன்று பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தாதுக்களை திருடி மோசடி செய்துவிட்டதாக வழக்குகள் பாய்ந்திருக்கின்றன. இதுவரை நாட்டில் நடைபெற்ற ஊழல்களில் தாதுமணல் கொள்ளைதான் பிரம்மாண்டமானது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ். முன்னதாக அதிமுக அரசு செய்த ஊழல் பட்டியலை ஆளுநரிடம் அளித்தபோது தாதுமணல் கொள்ளையின் மதிப்பாக அவர் சுட்டிக்காட்டியது மலைக்க வைக்கும் தொகை.
மோனோசைட் என்ற கனிமம் அட்டாமிக் பர்பசஸ் அதற்காக பயன்படுத்துகின்றது. Atomic Energy Corporation of India நாடாளுமன்றத்தை சமர்த்த அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த கனிம வளங்கள், அதில் எழுபத்தைந்து விழுக்காடு தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று அந்த நிறுவனம் நாடாளுமன்றத்தில் அந்த அறிக்கை சமர்ப்பித்தது. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ள தமிழ்நாட்டில் மட்டும் அதில் நாற்பது லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது.
பல கிலோமீட்டர்களுக்கு கடற்கரையை வெட்டி மணலை கடத்தி இருக்கிறார்கள். சில இடங்களில் கடலுக்கு உள்ளேயும் போய்விட்டார்கள். இங்கிருந்த சவுக்கு மற்றும் பனைமரங்களை பிடுங்கி எடுத்து இஷ்டத்திற்கு மணலை சுரண்டியிருக்கிறார்கள்.
நான் ஒரு கனிம வளத்துறை அதிகாரி. நான் வந்து உங்களுக்கு பத்து டன் தான் நீங்கள் எடுக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் போய் ஆயிரம் டன் எடுக்கிறீங்க. அந்த பத்து டன்னுக்கும் ஆயிரம் டன்னுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் அது நடந்திருக்கீங்க. நாங்கள் வந்து இவ்வளோ மைன் பண்ணுவோம், இவ்வளோ மண் எடுப்போம், இவ்வளோ மணல், இவ்வளோ இவ்வளோ ஆழத்துக்கு நாங்கள் தோண்டுவோம், நாங்கள் வந்து ஜேசிபி எல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து ஆளுங்களை வச்சு கையால் நம் நாங்கள் மணல் எடுப்போம் அப்படின்னு நிறைய இந்த இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போது என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்ரூவல் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு இஷ்ட பிரகாரம் அவங்க வந்து அள்ளுறாங்க, ஜேசிபி வச்சு அள்ளுறாங்க. நீங்கள் திருநெல்வேலியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மலையோட ஒரு இதுவே எடுத்திருப்பாங்க, ஒரு பக்கம் ஃபுல்லாகவே எடுத்திருப்பாங்க.
வடக்கில் பாம்பன் தீவு முதல் தெற்கே தூத்துக்குடி வரை உள்ள இருபத்தி ஓரு தீவுகளை பாதுகாக்க ஆண்டுதோறும் நிதி ஒதுக்கப்படுகிறது. பாதுகாக்கப்பட்ட இந்த பகுதியில்தான் இத்தனை அத்துமீறல்களும் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டுகிறார் தூத்துக்குடி புதுக்கோட்டையைச் சேர்ந்த காந்திமதிநாதன்.
மரக்கன்றுகள் நட நடப்பட்ட இடங்களை ஆய்வு செய்த போது அங்கே மரக்கன்றுகளும் இந்த தாது மணல் கொள்ளையர்களால் அழிக்கப்பட்டிருந்தது. அதோடு மாங்குரோவ் காடுகள் என்ற அலையாத்தி காடுகள் முற்றிலுமாக சிதைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு வந்தது. பவளப்பாறைகள் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அந்த பவளப்பாறைகள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரம் உள்ள தூத்துக்குடி துறைமுக பகுதிகளில் காணப்பட்டது.
தாது மணல் கொள்ளை குறித்து பலர் முறையிட்ட போதும் அது கண்டுகொள்ளப்படவே இல்லை. மிக தந்திரமாக அவை முறியடிக்கப்பட்டன. அந்த தந்திரமான முறைகள் சில நேரங்களில் அதிபயங்கரமானவையாகவும் நினைத்தாலே பதற்றம் தொற்றும்படியாகவும் இருக்கின்றன. ஓர் அதிகாரி இதனை ஆய்வு செய்தால் என்ன நடக்கும்? ஊர் மக்கள் போராடினால் என்ன நடக்கும்? சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுத்தால் என்ன நடக்கும் என்பதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வைப்பாறு பகுதியில் தாதுமணல் அள்ளப்படும் இடங்களை ஆய்வு செய்த அப்போதைய மாவட்ட ஆட்சியர் ஆசிஷ்குமார் எட்டு மணி நேரத்திற்குள் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். ஆனால் அவர் போவதற்கு முன்னால் அனுமதிக்கப்பட்ட இடத்தை காட்டிலும் அதிகமான பரப்பளவில் தாதுமணல் அள்ளப்பட்டிருப்பதாக சொல்லிவிட்டுதான் சென்றார்.
அவர் ரெய்டு பண்ண அந்த ஏரியா இருக்கு இல்லைங்களா, அந்த ஊருக்கெல்லாம் போய் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பேசுகிறோம். அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து இவங்க வந்து இந்த மைனர்ஸ் வந்து இந்த மணலை எ அள்ளி எடுத்துகிட்டு போகிறது எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நாங்கள் ஏதாவது ஒரு குரல் கொடுத்தோன்னா, அவங்களுக்கு அகேன்ஸ்ட் ஏதாவது குரல் குரல் கொடுத்தோன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எங்களை வந்து மிரட்டுறாங்க, கொலை மிரட்டல் விடுறாங்க.
சட்டவிரோதமான தாதுமணல் அள்ளும் நிறுவனங்களுக்கு எதிராக போராடும் தனி நபர்களுக்கு எப்படி தீங்கிழைக்கப்படும் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறார் புதுக்கோட்டையைச் சேர்ந்த காந்திமதிநாதன். தனக்கு தொடர்பில்லாத இரட்டை கொலை வழக்கில் வஞ்சகமாக சிக்க வைக்கப்பட்டேன் என்கிறார் அவர். ஆனால் அந்த வழக்கிலிருந்து மீண்டு வருவதற்குள் வருடங்கள் பல உருண்டோடிவிட்டன. கடலோர கிராம மக்கள் தொடர்ச்சியாக சட்டவிரோத தாதுமணல் கொள்ளைக்கு எதிராக போராடி வந்திருக்கிறார்கள். அப்படி போராடிய கிராமங்களில் நாட்டு வெடிகுண்டுகளை வீசி பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தினார்கள் என குற்றம் சாட்டுகிறார் வழக்கறிஞர் ரமேஷ்.
அந்த கூத்தக்குழி பகுதியில பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி குண்டு வெடிக்கும். இது நம்மளே வந்து பல நேரங்கள் பார்த்துருக்கோம். இந்த குண்டு வெடிக்கிறது அப்படிங்கிற விஷயமே என்ன அப்படின்னா, இது மாதிரியான இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய யாருன்னு பார்த்தா அவன் வீட்டுல குண்டை போட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா அவன் வீட்டுல குண்டை கொண்டு வச்சு அவனை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்படி வந்து ஜோசப் பிரவீன் ஒரு பையன், ஒரு இளைஞர் வந்து இறந்து போயிருக்கான்.
பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் தாது மணல் ஆலைகள் குறித்து தொடர்ச்சியாக எழுதி வந்ததால் மிக கொடூரமான முறையில் அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்.
ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது இல்லைங்களா, அந்த டைமில் என்ன ஆச்சுன்னா, இந்த ஹேண்டில்ஸ் வந்து இவங்க வந்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு கொடுக்கல, அவங்கள கூப்பிட்டு திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி என்னோடய மொபைல் நம்பர் போட்டு பதிவு செஞ்சுட்டாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன்னை ரேப் பண்ணிடுவேன், உன்னோட ப்ரைவேட் பார்ட்ஸில் வந்து இந்த பச்சை மிளகா தூவிடுவேன் அப்படின்ட்டுலாம் மிரட்டினாங்க.
ஒவ்வொரு கிராமத்திலும் தனக்கான ஆட்களை வைத்துக்கொண்டு யாரெல்லாம் தாதுமணல் அள்ளுவதை எதிர்க்கிறார்களோ அவர்களை பற்றிய தகவல்களை வெகு விரைவாக அறிந்து கொள்வார்கள் என்கிறார் பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர். ஒரு கிராமத்தில் மணல் அள்ள வேண்டும் என முடிவெடுத்துவிட்டால் முதலில் வேலையில்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்கு தான் தூண்டில் போடுகிறார்கள். பின்னர் பஞ்சாயத்து தலைவர் அல்லது ஊர் முக்கிய பிரமுகரை கைக்குள் போட்டுக் கொள்கிறார்கள். அடுத்து ஊர் மக்களை சந்திப்பார்கள். ஒரு சிறிய மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும் அதே வித்தையை இம்மி பிசகாமல் செய்து விடுகிறார்கள்.
இவங்க வந்து உள்ளே வருவாங்க. உள்ளே வந்துட்டு பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசி உங்கள் ஊருக்கு என்ன வேணுமோ நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு ஒரு ஹால் கட்டி கொடுங்க, இல்லை ஒரு ஸ்கூல் கட்டி கொடுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்பாங்க. இவங்க போய் பண்ணிடுவாங்க, கட்டி கொடுத்துருவாங்க. கட்டி கொடுத்த உடனே எல்லாம் நினைப்பாங்க, அப்பா நல்லவர், இவங்கெல்லாம் நல்லவங்க, ஊருக்கு நல்லது செய்கிறாங்கன்ட்டு. அப்புறம் இந்த மணல் அள்ளுறத ஆரம்பிப்பாங்க. ஆனால் என்ன ஆகும், அவங்க குறிப்பிட்ட இடத்த விட அதிகமாக வெளியில் போய் ஃபுல்லாக மைன் பண்ணுவாங்க. அந்த ம மணல் அள்ளுறது வந்து ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம். அந்த அதுக்கு பக்கத்தில் வீடுங்க இருந்ததுன்னா ஃபுல்லாக அந்த மணல், அந்த சிகப்பு மணல் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் அவங்க சாப்பாடில், தண்ணியில், குடிக்கிற தண்ணியில், நம்ம மூச்சு எடுக்கிறோம் இல்லைங்களா, அதுக்குள்ளெல்லாம் போயிடும், வாழ முடியாது. ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன் அது. இதெல்லாம் நடந்தப்போ ஊர் மக்களுக்கு சடனாக தோணும், இந்த மாதிரி ஐயோ நம்ம இது இது ப பரவாயில்லன்னு சொல்லி விட்டுட்டோமே, இப்போ நம்மளே பாதிக்குதே அப்படின்னு யோசித்து அவங்க எதிர்த்து பேச ஆரம்பிப்பாங்க. எதிர்த்து பேச ஆரம்பித்த உடனே இப்போ இவங்களுக்கு சம்பளம் கொடுத்து உழவு பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அவங்க அப்போ போய் ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. அப்போ மிரட்டல் ஆரம்பிக்கும்.
அதே நேரம் மணல் கொள்ளைக்கு அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் தாராளமாக கிடைத்திருக்கிறது. அரசு சார்பில் மிக குறைவான விலைக்கு பல ஏக்கர் நிலங்கள் தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தெரிவித்த கருத்துகள் இவை.
நூறு ஏக்கர் நிலத்தை வந்து பதினெட்டு ரூபாய்க்கு வாடகைக்கு கொடுத்துருக்காங்கன்னா என்ன நீங்களே சொல்லுங்கள். அதே மாதிரி நாற்பது ஏக்கர் நிலத்தை வந்து வெறும் எத்தனையோ ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்களாம். ஆக நீங்கள் நானும் போய் கேட்டால் கொடுப்பாங்களா? இப்போ மைக்கை பிடிச்சி நீங்கள் நிற்கிறீங்களே, இல்லை எங்கள் கேமரா பிடிச்சி நிற்கிறாங்க, இல்லை போட்டோகிராஃபர் எல்லாரையும் கேட்கிறேன், ஒரு நூ நூறு ஏக்கர் நிலம் சாதாரண பொட்டலாகவே இருக்கட்டுமே கொடுப்பாங்களா? யாராவது அரசாங்கத்திற்கு, அரசாங்கம் நம்மளுக்கு யாருக்காக கொடுப்பாங்களா? அதை தான் நான் கேட்குறேன்.
புதுக்கோட்டையைச் சேர்ந்த காந்திமதிநாதன் இச்சுரண்டல் குறித்து மாவட்ட நிர்வாகங்களுக்கு, கனிம நிறுவன அதிகாரிகளுக்கு மனுமேல் மனுவாக அனுப்பிக் கொண்டே இருந்தார்.
இவர் அனுப்பிய ஒரு மனுவுக்கு பதிலளித்த கனிம வள அதிகாரிகள் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்படவே இல்லை என பதிலளித்துள்ளனர். ஆனால் அடுத்த சில நாட்களில் ஏராளமான முறைகேடு நடந்திருப்பதாக மாவட்ட ஆட்சியர் ஆஷிஷ் குமார் ஆய்வு நடத்தியிருக்கிறார்.
புவியியல் மற்றும் சுரங்கத்துறையினுடைய அலுவலகத்தில் என்னுடைய மனு மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கேட்டபோது, தாங்கள் கூறிய குற்றச்சாட்டான விளாத்திக்குளம் பகுதியில் உள்ள குஞ்ஞாபுரம், கலைஞானபுரம், பெரியசாமிபுரம் பகுதிகளில் எவ்வித தாது மணல் கொள்ளையும் நடைபெறவில்லை என்று தந்தார்கள்.
கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழுவை அமைத்த தமிழக அரசு தாதுமணல் கொள்ளை குறித்து ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கச் சொன்னது. அதன் பிறகுதான் தாதுமணல் நிறுவனங்கள் எப்படி தென் தமிழக கடற்கரையை சூறையாடி இருக்கின்றன என்பது ஒவ்வொன்றாக வெளிச்சத்திற்கு வந்தது. இது எப்படி சாத்தியமானது? ஜெயலலிதாவுக்கும் அதிமுகவிற்கும் மிக நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்தான் இந்த வைகுண்டராஜன். இருந்தபோதும் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்த உறவில் விரிசல் ஏற்படத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா மீண்டும் ஆட்சி அமைத்த பின்னர் பெரிய அளவில் புகைச்சல் ஏற்பட்டது. வைகுண்டராஜனின் சிபாரிசில் அதிமுகவின் ராஜ்யசபா எம்பியாக நியமனம் செய்யப்பட்டதாக கூறப்படும் சசிகலா புஷ்பா என்பவர் இரண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ராஜ்யசபாவில் ஜெயலலிதாவிற்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். ஜெயலலிதா தன்னை அறைக்குள் அடைத்து வைத்து கன்னத்தில் மாறி மாறி அடித்ததாகச் சொன்னார் சசிகலா புஷ்பா. எம்பி பதவியை ராஜினாமா செய்ய வற்புறுத்துவதாக கண்ணீர் விட்ட அவர் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் கதறினார்.
அம்மாவே என்ன சும்மா கூப்பிட்டு இது இன்னொரு ஆளுக்கு அலோகேட் பண்ண போறோம், நீ கொஞ்சம் இது பண்ணிக்கம்மா, அப்புறம் பாத்துக்கலாம், நீ மெம்பரா ஒர்க் பண்ணுன்னு சொன்னா சந்தோஷமா நான் பண்ணியிருப்பேன். ஆனா நேத்து என்ன அவங்க பண்ணின விதம், நேத்து அம்மா பேசிட்டு சின்னம்மா பார்த்து முடிச்சுட்டு அவங்களோட வேலை பண்றவங்க மிஸ்டர் பூங்குன்றன், அங்க உள்ள ஆபீசர்ஸ் அண்ட் எவ்ரிபடி என்னோட மொபைல் போனை என்கிட்ட கொடுக்கலங்க. Where is personal liberty? Where is personal liberty? N family வெளியில இருக்காங்க, கார்ல அழுகுறேன். ஒரு ஒன் ஹவர் அவங்க கிட்ட பேசிட்டாவது நான் டெல்லி போறேன்னு சொன்னா அவங்களும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க உள்ள.
இந்த நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வைகுண்டராஜனின் சகோதரர் குமரேசன் என்பவர் திடீரென சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது வைகுண்டராஜன் தரப்பினர் சட்டவிரோதமாக தாதுமணல் அள்ளி அரசுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்திவிட்டதாகவும் இதற்கான ஆதாரங்கள் அனைத்தும் தன்னிடம் இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் சசிகலா புஷ்பாவை வைத்து முதல்வர் ஜெயலலிதாவையும் அரசாங்கத்தையும் அவர் மிரட்டுகிறார் என்றும் கூறி அதிர வைத்தார் குமரேசன்.
அதான் நடவடிக்கை எடுக்க வேண்டிய உயர்மட்ட அதிகாரிகள் ரெண்டு பேருமே அவனுக்கு வேண்டிய ஆள், அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. சீஃப் செக்ரட்டரி அந்தந்த கலெக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி அதை நிறுத்திடுறாரு சட்ட நடவடிக்கையை. இது வரைக்கும் தடையாணைக்கு பிறகு ஐம்பது லட்சம் டன்னு மண் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு, தாது மண்.
பத்தாயிரம் கோடி ரூபா கவர்மெண்டுடைய பணம் சூறையாடப்பட்டிருக்கு.
இந்த சம்பவம் நடைபெற்று சரியாக இருபத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு செப்டம்பர் இருபத்தி இரண்டில் காய்ச்சல் காரணமாக ஜெயலலிதா அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டார். இந்த இருபத்தி நான்கு நாட்களில் போயஸ் கார்டனில் என்ன நடந்தது என்பது விடை தெரியாத மர்மம். தாதுமணல் அள்ளியதில் பல லட்சம் கோடிகளுக்கு மோசடி நடைபெற்றிருப்பதாக குமரேசனைப் போல பலர் குற்றம் சாட்டுவது தொடர்கிறது. பேராசிரியர் விக்டர் ராஜமாணிக்கம் என்பவர் வைகுண்டராஜன் தரப்பினருக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கினை தொடர்ந்தார். அதில் அவர் தனியாரால் எடுக்கக்கூடாத மோனோசைட் தாது மட்டுமே ஒரு லட்சம் கோடி அளவுக்கு வெளிநாட்டுக்கு சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். விக்டர் ராஜமாணிக்கத்தின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த மினரல் நிறுவனத்தினர் அவர் ஓர் அம்பு எனவும் அவரை ஏவி விட்டவர்கள் தங்களுடைய தொழில் எதிரிகள் எனவும் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர்.
கோர்ட் என்ன சொல்கிறாரு, அப்போது அவங்க சொல்கிறாங்க சரி நீங்கள் விட்ரா பண்ணுங்க அப்படின்ட்டு விக்டர் ராஜமாணிக்கம் கிட்ட விட்ரா பண்ண சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க நாங்களே எடுத்துக்கிறோம், ஏன்னா இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவங்க போட்டாங்க தானே உங்களுக்கு பிரச்சனை, ஆனால் இது பெரிய ஒரு இஷ்யூ, இது வந்து நிறைய தமிழக மக்களை ரொம்ப பாதிக்கப்படுற ஒரு இஷ்யூ, இதனால நாங்கள் சொந்தமாக எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு சுவமோட்டு அப்படிங்கிற இதில் எடுத்துக்கிறாங்க.
தென் மாவட்ட கடற்கரைகளில் எவ்வளவு தாதுமணல் கொள்ளை போயிருக்கிறது என்பதை அறிய வழக்கறிஞர் சுரேஷ் என்பவரை நியமனம் செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கறிஞர் சுரேஷ் இதுவரையில் மூன்று அறிக்கைகளை தாக்கல் செய்திருக்கிறார். முதல் இரண்டு அறிக்கைகளில் சட்டவிரோதமாக எவ்வளவு மணல் அள்ளப்பட்டிருக்கிறது என்பது பற்றி தெரிவித்திருக்கிறார். முதல் இரண்டு அறிக்கைக்கு பின்னர் தற்போது தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கும் சத்யபிரதா சாகு தலைமையில் ஒரு குழுவை ஆய்வு செய்ய அனுப்பியது சென்னை உயர்நீதிமன்றம். தனியாரால் ஏற்றுமதி செய்ய முடியாத மோனோசைட் தாது எப்படி ஏற்றுமதி செய்வதற்கு தயாராக இருந்தது என்பது குறித்து சத்யபிரதா சாகு தனது அறிக்கையில் கூறியிருக்கிறார். அதில் கார்னட் பெயரில் மோனோசைட் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கலாம் என்கிறார் அவர்.
கார்னெட் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க, அதில் வந்து ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்ட் கார்னெட் இருக்குது, ஆனால் பத்து பர்சன்ட் மோனசைட் அதில் கலந்துருக்கு. அது ஏற்றுமதி செய்கிறதுக்கு ஒரு தயார் நிலையில் இருக்குது. இதுலேருந்து இதை எடுத்து ரிப்போர்ட்டில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காகனே வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதே மாதிரி எவ்வளோ மோனசைட் கலந்து வெளியில் போயிருக்குன்னு நம்மளால் சொல்லவே முடியாது.
அதே நேரம் உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர் சுரேஷ் தாக்கல் செய்த மூன்றாவது அறிக்கையில் அரசுக்கு வரவேண்டிய ராயல்டி தொகை ஐந்தாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் எப்படி மோசடி செய்யப்பட்டது என்பதை தெரிவித்திருக்கிறார்.
நாங்கள் வெளிநாட்டுக்கு ரொம்ப கம்மியாக தான் அனுப்பியிருக்கோம், லோக்கலில் தான், இந்தியாக்குள்ளே தான் அதிகமாக விற்றுருக்கோன்னு. ஏன் இப்படி பண்ணியிருக்காங்கன்னா, லோக்கல் ரேட்டு இப்போது வெளிநாட்டில் நூறுரூவானா லோக்கலில் பத்து ரூபா தான், அதை விட கம்மியாக இருக்கும். ஏன்னா டிமாண்ட் இல்லை, ரொம்ப சீப் இங்கே.
ஸோ நீங்கள் கட்ட வேண்டிய ராயல்ட்டி அந்த உரிமை மூணு பர்சன்ட். ஸோ மூணு பர்சன்ட் பத்து ரூபாய்க்கும் நூறு ரூபாய்க்கும் மூணு பர்சன்ட் எவ்வளோ? ரொம்ப கம்மியாக தான் கட்டணும்.
இரண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு முன்னும் பின்னும் இப்படி சட்டவிரோதமாக வெட்டி எடுக்கப்பட்ட தாது மணலின் ராயல்டி மதிப்பு மட்டும் ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் என கணக்கிடப்பட்டிருக்கிறது. இந்த மதிப்பானது தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து மட்டும் ஏற்றுமதி செய்த தாது மணலின் தரவை பயன்படுத்தி கணக்கிடப்பட்டிருக்கிறது. மிகவும் புத்திசாலித்தனமாக சட்ட விதிகளின் தவறான விளக்கம் மூலம் இந்த முறைகேடு செய்யப்பட்டிருக்கிறது என்கிறார்கள்.
தூத்துக்குடி போர்ட்டுக்கு மட்டும் அந்த டீட்டே டேட்டா மட்டும்தான் எடுத்திருக்காங்க இந்த கணக்குப்படி. மற்ற Chennai port, Cochin port, Bombay port எல்லா இடத்துலேருந்தும் இவங்க வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ஒரு பத்து ரூபா நான் இந்த உரிமை கட்டணும்னு வச்சுக்கோங்க, ஒரு ராயல்ட்டி கட்டணும்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு ரூபா தான் கட்டுறேன். ரெண்டு ரூபா கட்டிட்டு நான் தான் ராயல்ட்டி கட்டிட்டேனே, என்னை என்னை விட்டுருங்க, நான் வந்து இன்னும் நிறைய நான் ஏற்றுமதி செய்யணும், அதை ரிலீஸ் பண்ணிடுங்க அது எல்லாமே அப்படின்ட்டு சொன்னால் எப்படி? அந்த எட்டு ரூபாய் யார் கட்டுவாங்க?
வழக்கறிஞர் சுரேஷ் வழங்கிய அறிக்கை ஒருபுறம் இருக்க, அனுமதிக்கப்பட்ட இடத்தில் கூடுதலாக அள்ளியதால் மட்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் இழப்பு என மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தனது அறிக்கையில் கூறியிருப்பதாகச் சொல்கிறார் சந்தியா ரவிசங்கர்.
ககன்தீப் சிங் பேடி ரிப்போர்ட் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அந்த மண் அள்ளுன அந்த பள்ளம் அதெல்லாம் அதை மெஷர் பண்ணி அது எவ்வளோ தூரத்து எவ்வளோ ஆழம் அள்ளியிருக்காங்க, எவ்வளோ பெருசாக அள்ளியிருக்காங்க, ஸோ அதோட அந்த பரப்பளவை ஃபுல்லாக பார்த்து அவங்க கால்குலேஷன் போட்டிருக்காங்க. அந்த கணக்குப்படி ஒரு லட்சம் கோடி ரூபாய் இழப்பு. எதில்? வெறும் இந்த சொன்ன அளவுக்கு அதிகமாக அள்ளுன மணல்ல.
நெல்லை ஆட்சியராக இருந்த கருணாகரன் ஐஏஎஸ் தாதுமணல் ஆலைகளின் சூறையாடல்கள் குறித்து தனியாக ஓர் அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்.
இது ஒரு இண்டிபெண்ட் இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் இது வந்து ஒரு மிகப்பெரிய, எல்லாத்த விடையும் பெரிய ஒரு ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்லலாம்.
தாதுமணல் கொள்ளை குறித்த அறிக்கைகள் எல்லாம் என்னவானது என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பலமுறை சட்டமன்றத்தில் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அப்போது கிடைத்த பதில்கள் எல்லாம் தாதுமணல் ஆலை அதிபர்களுக்கு ஆதரவாகவே இருந்ததாக குற்றம் சாட்டுகிறார் சந்தியா ரவிசங்கர்.
அசம்பிளியில் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் இதை பற்றி பேசியிருக்காரு. இந்த மாதிரி ககன்தீப் சிங் பேடியோட அந்த அறிக்கை ஏன் வெளியில் வரல, அந்த ரிப்போர்ட் ஏன் வெளியில் வரல, அதை எடுத்து வந்து அசம்பிளியில் வெய்யுங்க அப்படின்னு பல முறை கேட்டிருக்காரு.
கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் தென் மாவட்ட கடற்கரையை ஒட்டியுள்ள விவசாயிகள் தங்கள் கிணறுகள் எல்லாம் உப்புத்தன்மையாக மாறிவிட்டன என கவலை கொண்டார்கள். வருடங்கள் உருண்டோடி விட்டன. இப்போது கடற்கரையில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தூரமுள்ள விவசாய கிணறுகள் கூட உப்பு நீரால் நிறைந்துவிட்டன.
உப்பு தண்ணீரை வைத்து என்ன விதமான விவசாயம் செய்வது என அவர்களுக்கு தெரியவில்லை. எந்த பயிரை பயிரிட்டாலும் லாபக்கணக்கு வருவதே இல்லை, கண்ணீர்தான் வருகிறது.
நிலத்தடி நீர் நம்பி தான் வந்து குடிதண்ணீர் வந்துருச்சு, விவசாயம் வந்துருச்சு. அப்போ இந்த விவசாயமும் குடிதண்ணீரும் நல்லா இருக்கணும், செழிக்கணும்னா அந்த தண்ணீர் வந்து கெட்டு போகாமல் வந்து இருக்கணும். ஸோ அப்போ அந்த தாது மணல் எடுக்க எடுக்க கிரவுண்ட் வாட்டர் வந்து சீ வாட்டர் வந்து உள்ளே வரும், இன்ட்ரூஷன் ஆகும். அப்புறம் தண்ணி வந்து உப்பு தண்ணியாக மாறும். ரெண்டாவது, தேவையற்ற பல கனிமங்கள் வந்து கிரவுண்ட் வாட்டரோட கண்டாமினேட் ஆகும். நீங்கள் வந்து லீச்சிங் சொல்லுவாங்க. நீங்கள் தாது மணல் வந்து குவிச்சு வச்சுருப்பீங்க ஒரு இடத்துல, மழை பெய்யும், அது கொஞ்சம் கொஞ்சமாக லீச் பண்ணிட்டு லீச் பண்ணிட்டு லீச் பண்ணிட்டு உள்ளே வரும். அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த அந்த இது வந்து உள்ளே போய் அந்த தண்ணி வந்து குடிப்பதற்கு உகந்ததாக இல்லாமல் வந்து போயிடும். ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு சூழலியல் பார்வையில் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அந்த தாது மணலுக்கு வந்து இருக்குது.
கடலை ஒட்டிய உள்பகுதியில் கனிமங்கள் உள்ள செம்மண்ணை வெட்டி எடுத்து அதை சுத்திகரித்து வெளியாகும் கழிவு நீரை மீண்டும் கடலில் விடுகிறார்கள். இதனால் கடல் நீரே சிவப்பாகி மீன்கள் அழிந்து போக காரணமாக இருந்ததாக மீனவ மக்கள் கதறுகிறார்கள்.
தாது மணல் எடுக்கிறவங்க பேரில் வந்து எல்லாத்தையும் அள்ளி ஒரே இடத்துல குவிக்கும் போது வந்து ஒரு மிகப்பெரிய அளவு வந்து கதிர்வீச்சு வந்து ஏற்படும். அது வந்து மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். புற்றுநோய் உட்பட பல்வேறு விஷயங்கள். இன்றைக்கி இன்ஃபேக்ட் நீங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி கடற்கரை, தூத்துக்குடி இந்த இந்த கடற்கரையில் வந்து அதிகமான புற்றுநோயாளிகள் வருவதற்கு முக்கியமான காரணம் வந்து இந்த தாது மணலுடைய அந்த இதுதான்.
கடற்கரையில் சிலரின் சட்டவிரோத செயல்களால் எல்லா தரப்பு மக்களும் பாதிக்கப்படுவது நியாயமா? அதனை தடுத்து நிறுத்த வேண்டிய அரசு வேடிக்கை பார்ப்பதும் எந்த விதத்திலாவது நியாயக்கணக்கிற்குள் வருமா? இல்லை, இல்லவே இல்லை.